எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சிஎம் பாங் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசினார். எலிமினேஷன் சேம்பருக்கான நாட்கள் இன்னும் குறுகிய நாட்கள் தான் இருக்குது. அதுக்கப்புறமா நான் ரோமன் ரெயின்ஸை நோக்கி சண்டை போட போகிறேன். I'm the Japanese, அதாவது நான் பயப்படுறேனா? இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னதுன்னா, ரெசல்மேனியாவை நோக்கி பயப்படுறாரா? நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நான் ஒரு பெஸ்ட் இன் the world. நான் பல பேரை இந்த இடத்துல கதற விட்டுருக்கிறேன். என்னுடைய டைட்டில் நான் டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கிறேன். இந்த பெஸ்ட் இன் the world பயப்படுறான் அப்படின்னு சொன்னால் யாராவது நம்ப முடியுமா? நான் இன்னும் ஒரு இரண்டு வாரம் கழித்து ஃபின் பேலர்கிட்ட என்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை என்னுடைய சொந்த ஊரான சிக்காகோவில் டிஃபெண்ட் பண்ணுறேன். அதுலேயும் நான் டைட்டில் வீட்டு ரீட்டைன் பண்ணுவேன். அதன் பின்பு நான் சிஎம் பங்காகிய நான் ரோமன் ரெயின்ஸ் கூட ரெசில்மேனியாவில் மோத போகும்போது யார் பயப்படுறா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு மண்டே நைட்ரா. ஏன்னா என்னுடைய நண்பன் ஏஜே ஸ்டைல் அடுத்த வாரம் மண்டே நைட்ராக்கு வாரான். ஏன்னா அது அவனுடைய சொந்த ஊர். அவனுடைய சொந்த ஊரில் அவன் வந்து பேசணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். அது அவனுடைய ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டாக இருக்கும். அதே போல் தான் எனக்கும். என்னுடைய சொந்த ஊரில் நான் எப்போதுமே தோற்றுக்க மாட்டேன், தோத்ததும் இல்லை. ஃபீன், நீ ஒரு நல்ல பிளேயர் தான், அருமையான ரஸ்லர் தான், நீ ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை தான் இருக்குது. பட் ஆனால் அது இப்போ ஏன் கிட்ட இருக்குது, அது நடக்காது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சிஎம் பாங் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ஃபின் பேலர் வராரு. ஃபின் பேலர் மட்டும் இல்லை, கூடவே பார்த்தீங்கன்னா ஜேடி மெக்டோனா மற்றும் Dominik Mysterio, the O G blood line மாதிரி இவங்க ஓஜி ஜட்ஜ்மெண்ட் டேயாக வந்து நிற்கிறாங்க. ஃபின் பேலர் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜாப்பனீஸை பற்றி நீ பயப்பட வேண்டாம், அதாவது பயப்படுறதை பற்றி நீ பயப்பட வேண்டாம். ஏன்னா பயப்பட வேண்டியது ரோமன் தான். நான் வந்து சிக்காகோவில் new champion, heavy weight champion ஆனதுக்கப்புறமா ரோமனை எதிர்த்து மோதுவேன். அப்போ ரோமன் ரெயின்ஸ் என்னை கண்டு பயப்படுவான். இந்த டைமில் இந்த கார்னர் ரோப்பெல்லாம் அவுறாது, என்னை அவுக்கிறதுக்கும் நபர்கள் இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் ரோமன் ரெயின்ஸ் வந்து என்கிட்ட பயப்படுவான் நான் பார்த்து. அதாவது இது முன்னாடி ஒரு எலிம் எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸில் இருக்க ரோமன் ரெயின்ஸ் கூட மோதினார்ல, அப்புறம் ரோப்பு கட்டாயி கீழே விழுந்து தோத்தார்ல, அதை ரிமைனிங் பண்ணுறாராம். அதே மாதிரி இந்த பெஸ்ட் இன் the world அப்படிங்கிறது நீன்னு சொல்கிற, நான் பெஸ்ட் இன் the world நீன்னு சொல்கிறிய, நான் கேட்குறேன், நீ என்ன பெஸ்ட் இன் the world மெக்சிகோவா, இல்லை பெஸ்ட் இன் the world ஜப்பானா, இல்லை பெஸ்ட் இன் the world சிக்காகோவா? Best in the world அப்படிங்கும்போது இது எல்லாமே சேர்ந்து தான் அடங்கும். பார்த்துக்கோ, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தர் தான் பெஸ்ட்டாக இருப்பார். நீ உன்னுடைய சொந்த ஊரில் மட்டும்தான் பெஸ்ட். நீ இதுக்கப்புறமா பெஸ்ட் இன் the world அப்படின்னு பேரை வைக்காமல் பெஸ்ட் இன் the Chicago அப்படின்னு பேர் வச்சுக்கோ. அதே மாதிரி நான் உன்னை வீழ்த்துவேன் உன்னுடைய சொந்த ஊரில். அப்போ வேணா நீ என்ன பார்த்து பெஸ்ட் இன் the world அப்படின்னு சொல்லு, நீ பெஸ்ட் இன் த வேர்ல்டுன்னு சொல்லாத. ரோமன் ரெயின்ஸ் கூட ரெசில்மேனியாவில் நான் தான் மெயின் ஈவெண்ட் விளையாட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் பேசுகிறாரு. ஜேடி மெக்டோனோ பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக சிஎம் பாங் அடிக்க வரும்போது, ஜேடி நீ என்ன அடிக்க வாரியா?
எனக்கு என்னமோ நீ பெட்டர் தென் ஃபார் the டாமினிக்னு தோணுது. டாம், நீ better than for the Finn தோணுது. உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது பெட்டர் தென் பெட்டர் தென் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது தோணுது தவிர்த்து நீங்கள் தான் பெஸ்ட் அப்படிங்கிறத சொல்ல என்னால் தோ முடியலை. உங்களில் யார் பெஸ்ட்டாக அப்படிங்கிறத என்னால் தேர்ந்தெடுக்க முடியலைன்னா நீங்கள் பெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஃபின், நாட்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. உன்னுடைய விரல்களை வச்சு நீ எண்ணிக்கிட்டே இருந்துக்க. சிக்காகோவில் நான் உன்னை எதிர்த்து மோதுவேன், உன்னை தோக்கடிப்பேன், அதுக்கப்புறமா நீயே அக்செப்ட் பண்ணிக்குவேன் நான் தான் பெஸ்ட் இந்த வேர்ல்டுன்னு அப்படின்னு Cm Punk பேசிட்டே போயிருக்கு.